என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம வண்டி ROYAL ENFIELD வந்து செயின் வந்து ரொம்ப சவுண்டு கேட்குது. மேலே செயின் மேலே எல்லாமே நல்லா க்ளீனாக இருக்குது. உள்ளே வந்த ஒரு கார்டு ஒன்று அடாப்ட் ஆகிருக்குல்ல, அதை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கான வீடியோ தான் இது. எப்படி க்ளீன் பண்ணுறன்றதை பார்த்துங்க. அது எந்தெந்த வண்டிக்காகனா, மீட்டியாரு, அதுக்கப்புறம் Bullet 350, Classic 350, Hunter, இந்த வண்டி எல்லாத்துக்குமே ஒரே இன்ஜின் தான், அதே மாடல் டைப் தான் இது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இது எப்படி க்ளீன் பண்ணுறது, வீட்டிலே பண்ணலாம், எவ்வளோ காஸ்ட் கம்மியாகுது அப்படின்றதுக்கு நான் வீடியோ தான் இது. வாங்க போய் பார்க்கலாம். அந்த கட்டுறதுக்கு வந்து அந்த அடாப்டரை வந்து கட்டுறதுக்கு வந்து அலாங்கி வாங்கி வச்சுருக்கோம். என்ன எம்எம் தெரியுமா திக்னஸ் இது? 5 mm திக்னஸ் இது. இது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, உங்கள் வண்டிக்கும் தேவைப்படும். அதே மாதிரி ஒரு காலி டப்பா ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இதில் டீசல் ஊற்றி பழைய ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ண போகிறேன். செயினை க்ளீன் பண்ணிட்டு அந்த பாக்ஸையும் ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக எவ்வளோ மண் இருக்குன்றது காட்டுற பாருங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணால் தான் செயின் ரொம்ப நாள் லைஃப் வரும். சவுண்டு கேட்காம அந்த டைட்டாக இறுக்கி பிடிக்குதுல ரன்னிங்கில் இருக்கும்போது, அந்த மாதிரிலாம் இறுக்கி பிடிக்காது. நான் க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக காட்டுறேன் உங்களுக்கு. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 2 இன்ச்சு ப்ரெஷ்ஷு ஒன்று எடுத்துக்கினேன். 2 இன்ச்சு ப்ரெஷ்ஷு, டீசல் ஒரு 1/2 லிட்டர் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுவும் இல்லாமல் நம்ம இந்த அடாப்டர் தான் கழட்ட போகிறோம். இந்த அடாப்டர் கழட்டினா ஃபுல் அண்ட் ஃபுல்லு இன்ஜினோட கனெக்ட் ஆகிற செயின் பார்ட் அங்கே இருக்குது. இதை தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ அதை கழட்டுறேன், எவ்வளோ மண் இருக்கும் மட்டும் பாருங்கள். அதெல்லாம் இங்கே எடுத்தாச்சு. ஃபஸ்ட் இன்ஜின் பக்கத்தில் இருக்க இந்த அடாப்டரை தான் கழட்டணும் நம்ம. செம்ம டைட்டாக இருக்குது. நான் தான் டைட் பண்ணேன் லாஸ்ட் டைமு. ரொம்ப ஹெவியாக இருக்குது டைட்டு. இது கட்டிங் பிளேடு தான் போடணும் போல், ரொம்ப ஹெவியாக இருக்குது டைட்டு. கட்டிங் பிளேடு போட்டு அது கழட்ட வேண்டியது தான். அலாங்கியோட சப்போர்ட் பண்ணி அழுத்தி காட்டினோன்னா ஈஸியாக வந்துடும். ரொம்ப ஹெவியாகிட்டு இருக்கு இன்ஜினோட ஹீட்டுக்கு. அதுக்கு அப்படியே ரொம்ப டைட் ஆகிட்டு இருக்கு செயினுன்ற மாதிரி அந்த நெட்டு ஃபுல்லாக டைட் ஆகிட்டு இருக்குது. அதுதான் கட்டிங் பிளேட் போட்டாச்சு. எவ்வளோ டைட்டாக இருக்கு பாருங்க. மண்ணு ஃபுல்லாக இருக்கான்னு தெரில, கழட்டவே முடியல, அந்த அளவுக்கு இருக்குது டைட்டு. மண் இந்த மாதிரி ஃபுல்லானால் தான் கழட்டவே முடியாது. சவுண்டும் ரொம்ப ஹெவியாக கேட்டுச்சு அன்றைக்கி பைபாஸில் போகும்போது. வண்டி அப்படியே எப்படி சொல்கிறதுன்னா ரொம்ப டைட்டாக போச்சு, அப்படியே ஒரு ஃப்ரீயாக போகவே இல்லை.
அப்பாடி, இதை பாருங்க, ஃபுல்லாக மண், சைடில் ஃபுல்லாக மண். இப்படி இருந்தால் செயின் ஏன் சவுண்டு கேட்காது? ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணும் போதே இவ்வளோ மண் வருது. இதில் லூப்லாம் அடிச்சேன்னா ரொம்ப கஷ்டம். லூப்லலாம் ரொம்ப ஹெவியாகும். ஆயிலுக்கே இதை பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இதுதான் சவுண்டு கேட்குறது. நான் க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள், எவ்வளோ மண் இருக்குது பாருங்க, காட்டுறேன். அந்த சைடெலாம் இருக்குல்ல, அந்த சைடு ஃபுல்லாகவே மண் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அப்படியே செயினையும் க்ளீன் பண்ண போகிறோம். செயின்லேயும் ரொம்ப இருக்குது மண். இது பாருங்க, அலாங்கி வச்சு நான் தள்ளுறேன் பாருங்கள், மண் பாருங்கள் எவ்வளோ வருது. இது வரும் அலாங்கியில் பார்த்தீங்களா எவ்வளோ மண் இருக்குது. ஃபுல்லாக க்ளீன் பண்ணோம். க்ளீன் பண்ணிட்ட பாருங்க, க்ளீன் பண்ணிட்ட பேர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். செயினை ரொம்ப நைஸாகிடும். அந்த அடாப்டர் வந்து ஃபுல்லாக பக்காவாக க்ளீன் பண்ணி வச்சு எடுத்தாச்சு. டீசலில் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாட்டர் வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கேன். அதே மாதிரி இன்ஜினும் வந்து நல்லா பக்காவாக க்ளீன் பண்ணியிருக்கேன். இன்ஜின் பக்கத்தில் இருக்கிற அந்த செயின் எல்லாமே, லூப் எல்லாமே, அந்த லூப் அடிக்கிற எல்லா இடமும் பக்காவாக ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணியிருக்கேன் டீசலில். இப்போ நான் இதை அடாப்ட் பண்ணிவிட்டு அதை லைட்டாக வாட்டர் வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த டீசலில் நிறைய கேபிள் போகுது இங்கே பக்கத்தில். அதனால் இதை அடாப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ண இன்ஜின் ஆயிலை வச்சு அடிச்சுட்டு வண்டியை ரன் பண்ணி பார்க்கலாம். வண்டி க்ளீன் ஆகிடுச்சு. செயின் எதுவும் சவுண்டு கேட்கல, பக்காவாக இருக்குது. அந்த செயின் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வண்டி வாட்டர் வாஷ் பண்ணியாச்சு. வாட்டர் வாஷ் பண்ணது எப்படின்னா, அந்த வாட்டரில் கொஞ்சம் டீசல் ஊற்றி வாஷ் பண்ணியிருக்குது. இது இதே மாதிரி எல்லா வண்டியிலையும் பண்ணலாம். இது டூ வீலரில் எப்படி சொல்கிறது, ரஸ்ட்டு சுத்தமாக ஆகாது எதுவுமே. வண்டி வாங்கி கரெக்டாக அதோ இந்த மார்ச் மாதம் 14 வந்தால் தான் வண்டி வாங்கி 3 வருஷம் ஆகுது கரெக்டாக. ரஸ்ட்டு எதுவுமே ஆகலை. அந்தளவுக்கு நான் மெயின்டைன் பண்ணியிருக்கேன். இந்த பாருங்க, ஃபுல்லாகவே காட்டுறேன், எந்த இடமும் ரஸ்ட்டே ஆகலை, பக்காவாக இருக்குது. வண்டி வந்து எப்போவுமே நான் வாட்டர் வாஷ் பண்ணேன்னா அது கூட சேர்த்து கொஞ்சோண்டு டீசல் ஊற்றி வாட்டர் வாஷ் பண்ணுவேன். வண்டி க்ளீனாக இருக்கும். மண் மட்டும் ஒட்டும், அது மட்டும் நான் லைட்டாக தொடச்சி தொடச்சி வச்சுக்கணும். ஆனால் மற்றபடி வண்டி வந்து ரெஸ்ட் ஆகாது. பார்த்துங்க, எல்லா டூ வீலருக்குமே பண்ணலாம். வண்டி செயின் க்ளீன் பண்ணியாச்சு, வண்டி வாட்டர் வாஷும் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து எந்த சவுண்டுமே இல்லை. வண்டி ஓட்டி பார்த்தும் போது எந்த சவுண்டுமே இல்லை. இப்போ செயினுக்கு மட்டும் அந்த ஆயில் மட்டும் அடிச்சிட்டோன்னா வேலை முடிஞ்சுது. ஆயில் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஓட்டி பார்த்துட்டோம், எந்த சவுண்டுமே எந்த நாய்ஸுமே வரல, சூப்பராக இருக்குது.
அதே மாதிரி எல்லாருமே வீட்டில் இந்த மாதிரி ஒரு ஆயிலு போடுற செயினுக்கு போடுறது ஒன்று வாங்கி வச்சுக்க. இந்த பாட்டிலு இது இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்லேயே அடிச்சுக்கலாம், கடைக்கெல்லாம் போயிட்டு அடிக்க தேவையில்ல. இது இருந்துன்னா அந்த கேப்பில் இருக்கிற கேப்லலாம் அடிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி கேப்லலாம் அடிச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த கிளச்சுக்கு, அதுக்கப்புறம் அந்த கால் வைக்கிற ஸ்டாண்டுக்கு, அதுக்கு எல்லாத்துக்கும் அடிக்கிறதுக்கு இது யூஸாக இருக்கும். வண்டி வீல் சுற்றின்னு இருக்கு பாருங்க. செயினில் எதனா சவுண்டு கேட்குது பாருங்க, எதுவுமே கேட்கல, பக்காவாக க்ளீனாக ஆயிடுச்சு. டீசல் வச்சு க்ளீன் பண்ணுங்கள், உங்களுக்கு செலவும் கம்மி, வீட்லேயும் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் அந்த கார்டெல்லாம் கழட்டி பண்ணிக்கலாம் நீங்களே. இது நீங்கள் வெளியில் எடுத்துன்னு போய் பண்ணணும்னா மினிமம் வந்து ஒரு 200க்கு மேலேயாவது சார்ஜ் பண்ணுவாங்க. இதுக்கு வீட்டில் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.